அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைத்து நண்பர்களும் பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நேற்று மிக முக்கியமான ஒரு செய்தி வந்திருக்கு. மாநில அமைச்சர்களுக்கான கூட்டத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி மருத்துவ மாணவர் சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் +2 மதிப்பெண் அடிப்படையில் தான் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரும் அதில் வந்து பங்கேற்றிருக்கிறாரு. அதே மாதிரி பள்ளிக்கல்வித்துறையில் ஆணையர் பதவி உருவாக்கப்பட்டிருக்கு, நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு உண்டான அரசாணை வந்து இன்னும் பிறப்பிக்கலை, அதனால் ஒரு தற்காலிகமாக அதை வந்து வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக நிறைய நண்பர்கள் வந்து நியமன தேர்வு வரும் வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதற்குண்டான வாய்ப்பே கிடையாது. ஒரு ஆறுதலுக்காவது சொல்லுங்கள், நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க, ஒரு சாரருக்கு மட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு சாரருக்கு சொல்கிறேன்னா ஒரு சாரர் அவங்க வந்து 17க்கு முன்னே 13ல் பாஸ் பண்ணி முன்னே பாஸ் பண்ணவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்களே தவிர பின்னாடி பாஸ் பண்ணவங்களுக்கு முன்னுரிமை தரமாட்டாங்க. சரிங்களா? அதான் உண்மை. நியமன தேர்வு இப்போதைக்கு தேர்வு வைக்கிறதுக்கான எந்த ஒரு தேர்வு வைக்கிறதுக்கான சூழலே கிடையாது. மீண்டும் சொல்கிறேன், செப்டம்பர் அக்டோபரில் பேப்பர் 1க்கும் 2க்கும் வந்து சர்டிஃபிகேட் வேலிடிட்டி முடிய போகுது. இந்த ஒரு சூழ்நிலையில் புதுசாக ஒரு சிலபஸ் ரெடி பண்ணி பேப்பர் 1க்கும் பேப்பர் 2க்கும் ரெடி பண்ணி எக்ஸாம் வச்சு அதுக்கப்புறம் அந்த பேப்பரை வேல்யூவேஷன் பண்ணி அதுக்கப்புறம் நியமிக்கிறதுங்கிறது மிக ஒரு அதிகபட்ச ஒரு கால விரயம், கால தாமதம் ஆகும். சரிங்களா? அதனால் அப்படி ஒரு நியமன தேர்வுக்கான சூழலே கிடையாது. பேப்பர் 1ஐ பொறுத்த வரைக்கும் நியமன தேர்வு வைக்க போகிறதில்ல. அப்படி வச்சா என்ன பேப்பர் 1காரங்க எழுதுவாங்க, அதே கொஷினே தான். டெட்டில் முதல்ல எழுதின கொஷினே தான். அவங்களுக்கு சிலபஸெல்லாம் ரெடி பண்ண முடியாது. டெட்டு கொஷினே தான் மீண்டும் அவங்க எழுதணும். அந்த மாதிரியான ஒரு சூழல். நியமன தேர்வு வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. 2013 ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று எப்படி தேர்ச்சி பெற்று இத்தனை ஆண்டு காலம் காத்திருந்து பணி வாய்ப்புக்கு எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ அந்த மாதிரி 2017 காரங்களும் சில காலம் பொறுத்து தான் ஆகணும். நீங்கள் சில ஆண்டுகள் கழித்து பாஸ் பண்ணதுனால சில ஆண்டுகள் வரைக்கும் பொறுத்து தான் ஆகணும் உங்களுக்கு பணி நியமனம் கிடைக்க. இதுதான் உண்மை. யார் என்ன நினச்சாலும் சரி, உண்மையை தான் சொல்ல வேண்டிய ஒரு நிலை. உண்மையை தான் சொல்லணும். தேர்வு வைக்கிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது. தேர்வு வைக்க மாட்டாங்க. அதுவும் முந்தைய ஆட்சியில் பின்பற்றப்பட்ட கொள்கைகளை திமுக ஆட்சியில் பின்பற்ற மாட்டாங்க. சரிங்களா? மேக்சிமம் அவங்க ஃபாலோ பண்ணதை இவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உண்மையை மட்டும்தான் சொல்ல முடியும். சரிங்களா? இதுதான் நடக்க போகுது. நன்றி.